கேஸ் உங்கள் மேலே போடுறாங்க அப்படின்னா அந்த வழக்கை நீங்கள் என்னென்ன கிரவுண்ட்ஸில் டிஃபென்ஸ் பண்ணலாம், what are all the grounds, என்னென்ன கிரவுண்ட்ஸ் இருக்குது செக் பவுன்சிங் வழக்குக்கு எதிராக அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ரசியாக் அலி. செக் பவுன்சிங் கேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 138 of the Negotiable Instrument Act தான் அந்த வந்து அதை ஒரு அஃபென்ஸாக சொல்லுது. அதில் ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் நடக்கணும், அப்படி இருந்தால் தான் அது வந்து ஒரு செக் பவுன்சிங் கேஸ் அப்படி ஒரு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கம்ப்ளை ஆனால் தான் that amounts to one offence. இப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து கை, கால், மூக்கு அது மாதிரி எல்லா விஷயங்களும் இருந்தால் தான் அந்த மனிதன் சொல்ல முடியும். இப்போ ஒரு மனுஷனுக்கு தலையே இல்லைன்னா அப்போ என்ன பண்ண முடியும்? அப்போ அவனை மனுஷன் சொல்ல முடியாது, முண்டம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த செக் பவுன்சிங் அஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் 138 of Negotiable Instrument ஆக்டில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்களோ அதில் எல்லா விஷயங்களும் கரெக்டாக கம்ப்ளை பண்ணாதான் that amounts to an offence. இப்போ இதில் ஏதாவது ஒரு விஷயம் செயல்படலை இல்லை அப்படின்னா அது வந்து that will not constitute an offence. அது வந்து ஒரு அதனால அப்போ அந்த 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 கிரவுண்டை அது ஏதாவது ஒரு விஷயம் தப்பு பண்ணியிருந்தாங்க, ஏதாவது ஒரு விஷயம் கம்ப்ளை பண்ணலைன்னா அதை வச்சு நீங்கள் வெளியே வரலாம். ஸோ இப்போ அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்னென்ன கிரவுண்ட்ஸ்ன்றத தனிப்பட்ட முறையில் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ Section 138இல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். அப்போ அதில் சொல்லப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒன்று பண்ணாமல் இருக்கா, நடக்காமல் இருக்கா அப்படின்னா அப்போ அதை ஒரு கிரவுண்டாக எடுத்துக்கலாம். இப்போ Section 138 பார்த்தீங்கன்னா, where any cheque was drawn by a person on an account maintained by him with a banker for the payment of amount of money to another person out of that amount, out of that account for discharge in whole or in part of any debt or other liability is returned by the bank unpaid, either because of that amount of money standing to the credit of that account is insufficient to honor the check or that it exceed the amount arranged to be paid from that account by an agreement made with the bank, such person shall be deemed to have committed an offense and shall, without prejudice to any other provisions of the Act, be punished with imprisonment for a term which may be extended to 2 years or with fine which may extend to twice the check amount. Provided nothing contained in this action shall apply unless the check has been presented within a period of 3 months or from the date on which it was drawn or within the period of its validity, whichever is earlier. The payee of the holder of the check, as the case may be, makes a demand for the payment of the said amount money by giving notice in writing to the drawer of the check within 30 days of the receipt of the information by him. So இதெல்லாம் வந்து அந்த ஒரு கண்டிஷன்ஸாக போட்டிருக்காங்க. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு செக்கை இஷ்யூ பண்ணியிருக்கணும். அந்த செக்கு வந்து ஒரு டெப்ட்டுக்காக கொடுத்துருக்கணும், லைபிலிட்டியை டிஸ்சார்ஜ் பண்ணுறது ஹோல் லைபிலிட்டியோ அல்லது பார்ட் ஆஃப் லைபிலிட்டியோ கொடுத்துருக்கணும். அந்த செக்கு யாருக்கு எந்த டிராயி பேங்க்கில் ட்ரா பண்ணுங்கன்னா அந்த பேங்க்கில் ப்ரெசென்ட் பண்ணப்பட்டிருக்கணும். வித்தின் the date 3 months டேட்டில் ப்ரெசென்ட் பண்ணப்பட்டிருக்கணும். அது பவுன்ஸ் இன்சஃபிஷியன்ட் ஃபண்டுன்ற காரணத்துக்காக பவுன்ஸ் ஆகிருக்கணும். அல்லது எக்ஸீட்ஸ் அரேஞ்ச்மெண்ட், அதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் அந்த ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டிஸ் இருந்தால் அந்த அரேஞ்ச்மெண்ட் ஜாஸ்தி இருந்துக்கணும். அதுக்கு மேலே அதை வந்து ப்ரெசென்ட் ஆனது உடனே ஒரு 15 டேஸ்க்குள்ளே நோட்டீஸ், டிமாண்ட் நோட்டீஸ் கொடுத்துருக்கணும். அந்த நோட்டீஸில் வந்து அந்த நோட்டீஸ் கொடுத்து அதில் வந்து பணம் பேமெண்ட் பண்ணலைன்னா தான் அந்த அமௌண்ட் ஆகும், அஃபென்ஸ் ஆகும். ஸோ இது is are all the ingredients. ஏதாவது இதெல்லாம் ஸ்டெப்ஸ் நடந்தால் தான் ஒரு அமௌண்ட்டு அந்த அஃபென்ஸ் ஆகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ இந்த கிரவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்னென்ன கிரவுண்ட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு 17 கிரவுண்ட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். வித் அதோட ஜட்ஜ்மெண்ட், அதோட ரிலவெண்ட் ஜட்ஜ்மெண்ட் என்னன்றதை பார்க்குறோம். ஃபஸ்ட்டு கிரவுண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செக் வந்து ஒரு செக்யூரிட்டியாக தான் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அந்த செக்கை ப்ரெசென்ட் பண்ண சமயத்தில் அது வந்து அந்த லயபிலிட்டி, அந்த பேமெண்ட் பண்ணணுன்ற லயபிலிட்டி வரல அப்படின்ற காரணத்துக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நம்ம அந்த 10 SCC 452 judgment படி நம்ம அதை ஒரு கிரவுண்டாக ரைஸ் பண்ணி நம்ம அதிலிருந்து இந்த வெளியே வரலாம். ஸோ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி செக், அதாவது கடன் வாங்கும் போது ஒரு செக்யூரிட்டி செக்கை வாங்கி, கடன் வாங்கும்போது ஒரு செக்யூரிட்டி செக்கை வாங்கி வச்சுப்பாங்க. ஸோ நம்ம பணம் தரலன்னா அது அந்த சமயத்தில் ப்ரெசென்ட் பண்ணி அதை செக் பண்ண 138 அஃபென்ஸ் போடுவாங்க, போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அது வந்து செல்லாதுன்ற முதல்ல ஒரு ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் வியூ எடுத்தது. ஆனால் இப்போ அதை வியூ மாறி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த செக்யூரிட்டி செக் கொடுத்தா கூட செல்லுபடி ஆகும், கேஸ் ஃபைல் பண்ணலாம், அஃபென்ஸ் ஆகும். பட் என்னன்னா அந்த லைபிலிட்டி வந்து அந்த சமயத்தில் இருக்கணும், இருந்திருக்கணும். அப்போ தான் வந்து அந்த லைபிலிட்டி இருந்தால் தான் அந்த செக்கை ப்ரெசென்ட் பண்ணும்போது அந்த பேமெண்ட் பண்ணணுன்ற லைபிலிட்டி இருந்தால் அப்போ வந்து அந்த அஃபென்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் கடன் வாங்குறாரு. அந்த கடனை வந்து ஒரு 6 வருஷம் 3 வருஷம் கழிச்சு தான் தருவேன்னு சொல்கிறாரு. இப்போ செக்யூரிட்டி செக்கை கையில் வச்சுருக்காரு. இப்போ வந்து இப்போ அவங்களோட பேமெண்ட் பீரியடை வந்து லைபிலிட்டி திருப்பி கொடுக்கணுன்ற விஷயமே வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு கட்டி கொடுக்குறாரு. வீடை ஃபுல்லாக கட்டி கொடுத்ததுக்கப்புறம் தான் இந்த அமௌண்ட் இவ்வளோ தரணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு கட்டியே பிடிக்கல. ஸோ அப்போ பார்ட்டாக கட்டிட்டு இருக்க சமயத்தில் இந்த செக்யூரிட்டி செக் யூஸ் பண்ணாருன்னா வச்சுங்களா, அப்போ இந்த லைபிலிட்டி வரல. ஸோ அந்த மாதிரி இந்த செக்யூரிட்டி செக்கை கொடுத்தது வந்து லைபிலிட்டி எக்ஸிஸ்ட் ஆகலை அப்படின்ற அந்த ப்ரெசென்ட் பண்ணும்போது லைபிலிட்டி வரலை அப்படின்னும் போது அது ஒரு கிரவுண்டாக எடுத்து வெளியே வரலாம். ரெண்டாவது வந்து நோ லீகலி என்ஃபோர்ஸபிள் டெப்ட். அதாவது வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2008 4 SCC 54 பேஜில் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ என்ஃபோர்ஸபிள் டெப்ட் இல்லை, லீகலி என்ஃபோர்ஸபிள் டெப்ட் இல்லைன்னா அப்போ வந்து அதை ஒரு கிரவுண்டாக ரைஸ் பண்ணி அந்த கிரிமினல் கேஸை வந்து வெளியே வரலாம். அதாவது Section 138 of 139 of the section படி பார்த்தீங்கன்னா, அது வந்து எந்த ஒரு செக்கும் வந்து ஒரு அது லீகல் ப்ரிசம்ஷன் இருக்குது. என்ன ப்ரிசம்ஷன் சொல்கிறாங்கன்னா, இந்த செக்கு யாருக்காக கொடுத்துருக்காங்களோ அது வந்து அவங்களுக்கு ஒரு லோனுக்காக, ஒரு லோனை டிஸ்சார்ஜ் பண்ணுறத, ஹோல் லோனை டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்காக, பார்ட் லோன் டிஸ்சார்ஜ் பண்ணுறதா கொடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு ப்ரிசம்ஷன் இருக்குது. ஆனால் அந்த ப்ரிசம்ஷன் வந்து பிரேக் பண்ணலாம். அப்படி ஒன்றும் இல்லை அப்படின்றத வந்து ஒரு சில விஷயங்கள் எவிடன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி அந்த மாதிரி ப்ரிசம்ஷனை பிரேக் பண்ணால் அந்த ப்ரிசம்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா it's refutable presumption, அதை மாற்றக்கூடிய ப்ரிசம்ஷன் தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து இது என்ஃபோர்ஸபிள் டெப்ட்டுக்காக கொடுக்கப்படலைன்றதை எஸ்டாப்ளிஷ் பண்ணால் அந்த கிரவுண்டை கூட ஒரு நேரம் எடுத்துக்கலாம். இப்போ 2007 6 SCC இந்த ஜட்ஜ் 528 வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, a legally enforceable debt or liability must exist at the time of presentation. ஒரு செக்கை ப்ரெசென்ட் பண்ணும்போது வந்து ஒரு லீகலி என்ஃபோர்ஸபிள் டெப்டோ லைபிலிட்டி இருந்தால் தான் அதை வச்சு ஒரு அஃபென்ஸாக பண்ண முடியுமே தவிர, அப்படி இல்லை, லைபிலிட்டி இல்லைன்னா பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மூணாவது கிரவுண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு செக்கை வந்து கோயர்ஷன் ஆர் ஃப்ராட் பண்ணி வாங்குறது. ஒரு அவரை ஏமாத்தியோ ஒரு செக்கை கொடுக்குறாங்க, சும்மா கொடுப்பா, சும்மா லைட்டாக கையெழுத்து போட்டு போன வேறு ஏதாவது பேப்பரை காமிக்கிறோம், செக்கில் கையெழுத்து வாங்கிட்டு இது மாதிரி பண்ணி ஏமாற்றி ஒரு கையெழுத்து வாங்கினா அதை கூட அதை வந்து அந்த கிரவுண்டை கூட ஒரு கிரவுண்டாக எடுத்து நம்ம வந்து அந்த கிரவுண்ட்லேருந்து வெளியே வரலாம். ஸோ இது வந்து செக்ஷன் 2019 4 SCC 197ல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the accused can rebut the presumption by proving the cheque was obtained fraudulently under coercion. So section 139ல் வந்து செக்கு வந்து ஒரு லைபிலிட்டியை டிஸ்சார்ஜ் பண்ணுறது தான் கொடுத்துருக்காங்கன்னு ஒரு ப்ரிசம்ஷன் இருந்தாலும் அந்த ப்ரிசம்ஷனை பிரேக் பண்ணுற மாதிரி அதை பண்ணலாம். அப்படி பண்ணீங்கன்னா அந்த ரிவர்ஸ் வந்து செக்கை இதுக்கு தான் கொடுத்துருக்காங்கன்ற ப்ரூவ் பண்ண வேண்டிய பொறுப்பு வந்து கம்ப்ளைண்ட்டுக்கு வந்துடும். ஸோ நாலாவது கிரவுண்ட் என்னென்னா மெட்டீரியல் ஆல்ட்ரேஷன். மெட்டீரியல் ஆல்ட்ரேஷன் பண்ணினா இப்போ செக்கு வந்து ஒருத்தர் கொடுத்துருக்காரு, அவங்க வந்து வேறு மாதிரி மாற்றிடுறாரு. உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து செக் வந்து 10,000 ரூபாய்க்கு செக் கொடுக்குறாரு. இவர் வாங்குறவர் என்ன பண்ணுறாரு, கூட ஒரு சைபர் சேர்த்து 1,00,000 ரூபாயை மாற்றிடுறாரு. இல்லை 1,10,000 ரூபாய், ஒரு 10,000 ரூபான்னு போட்டுருக்காரு, முன்னாடி ஒன்றை போட்டு இது 1,10,000 அப்படின்ற மாதிரி மாற்றிறாருன்னு வச்சுங்களேன், வந்து மெட்டீரியல் ஆல்ட்ரேஷன். ஸோ அது மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கிரவுண்ட் எடுத்தால் கூட அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு வேலை கிரவுண்டு. இது வந்து 2007 2 SCC 5258ல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, material alteration without drawer's consent invalidate cheque. So drawer யார் எழுதி கொடுத்தாங்களோ அவங்களுடைய கன்சென்ட் இல்லாமல் ஒரு மெட்டீரியல் ஆல்ட்ரேஷன் பண்ணால் அது ஒரு கிரவுண்டு. அந்த கிரவுண்டை வச்சு நம்ம வந்து செக் பவுன்சிங் கேஸை உடச்சிடலாம். நாலாக வந்து cheque dispute, cheque signature dispute பண்ணுறாங்க. இப்போ நான் சார் கையெழுத்தே என் கையெழுத்து கிடையாது, செக்கு மட்டும் என்னோட வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு திருடிட்டு அதை கையெழுத்து போட்டு போட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு டிஃபென்ஸ் எடுத்திங்கன்னா, அதே மாதிரி கையெழுத்து நம்ம ஒரு அவங்களுடைய கையெழுத்துலாம் வேறு யாரோ ஃபோர்ஜ் பண்ணி பண்ணால் கூட அது வந்து 2009 2 SCC 513 வந்து என்ன சொல்லியிருக்காங்க? Accused can disprove liability by proving the signature on the cheque does not belong to. என்னோட செக் இல்லைன்னு நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து கூட இந்த கிரவுண்ட் வெளியே வரலாம். அடுத்த ஆறாவது கிரவுண்ட் என்னன்னா, cheque presented beyond validity period. ஒரு செக் ஒருத்தர் கொடுத்தாங்கன்னா அதை வந்து 3 மாதத்துக்குள்ளே ப்ரெசென்ட் பண்ணணும். இல்லைன்னா அதில் வேலிடிட்டி என்ன பீரியட் போட்டிருக்கோ அதுக்குள்ளே பீரியட் பண்ணணும். அப்போ அந்த 3 மாதத்துக்குள்ளே ப்ரெசென்ட் பண்ணாமல் லேட்டாக ப்ரெசென்ட் பண்ணாங்க, இல்லை காலதாமதம் பார்த்தோம்னா அதனால வந்து செக் பவுன்சிங் கேஸ் வராது. அந்த அப்படி இப்போ லேட்டாக பண்ணியிருந்தாங்கன்னா அதவே ஒரு கிரவுண்டாக எடுத்துக்கலாம். அப்புறம் இன்சஃபிஷியன்ட் நோட்டீஸ். அடுத்து ஏழாவது ground insufficient notice. Cheque bounce ஆனதுனாலே உடனே அஃபென்ஸ் ஆகாது. ஸோ அவங்க அதுக்கு வந்து செக் பவுன்ஸ் ஆனதுலேருந்து 15 நாளைக்குள்ளே ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். இது மாதிரி எனக்கு பணம் படல, எனக்கு வந்து இப்போ என்ன நோட்டீஸ் பீரியட் வந்து ப்ரொவைடட் 30 நாளுக்குள்ளே, செக் பவுன்ஸ்ல 30 நாளுக்குள்ளே வந்து நோட்டீஸ் அனுப்ப சொல்லி போடுறாங்க. அது அமெண்ட்மெண்ட்டில் மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதில் அப்புறம் பார்த்து சொல்கிறேன். ஸோ செக் பவுன்ஸ் ஆனவுடனே அதில் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பணும், எனக்கு பணம் கொடுங்க, செக் பவுன்ஸ் ஆகிடுச்சு, அதுக்குள்ளே பேமெண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி. அந்த நோட்டீஸ் அந்த மாதிரி நோட்டீஸ் அந்த வித்தின் டைமில் அனுப்பலைன்னா அதுவும் ஒரு கிரவுண்டாக இருக்கும். அது நோட்டீஸே அனுப்பலைன்னா கூட கேஸ் போட முடியாது. அப்புறம் நோட்டீஸ் அனுப்பிச்சு அவங்க எல்லாம் கரெக்டாக அவங்க சர்வ் பண்ணியிருக்கணும். அவங்களுக்கு சர்வ் பண்ணி பேமெண்ட் பண்ணலன்னா தான் அஃபென்ஸ் வரும். ஸோ அந்த கிரவுண்டில் கூட நம்ம வந்து இன்சஃபிஷியன்ட் நோட்டீஸ் இதை வந்து பார்த்தீங்கன்னா 1999 7 SCC 510 என்ன சொல்லுவாங்க, proper service of legal notice is mandatory for a valid cause of action அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Failure to comply with notice, அதாவது இன்னொரு ஜட்ஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 2009 1 SCC 720 failure to comply with notice requirement can invalidate complaint. So notice கொடுக்கலன்னா அது கம்ப்ளைண்ட்டே இல்லைன்ற மாதிரி வரும். அப்புறம் எட்டாவது கிரவுண்ட் பார்த்தீங்கன்னா non compliance with time limits. So அந்த டைம் லிமிட்குள்ளே அதை பண்ணலை அப்படின்ற அது வந்து அதுவும் ஒரு அந்த கிரவுண்டில் வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 2014 10 SCC 713 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த complaint must be file within the period of statutory time லிமிட்டில் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணலன்னா கூட அது வந்து கேஸ் என்னைக்கு பேமெண்ட் கொடுக்குறான், பேமெண்ட் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, நோட்டீஸ் அனுப்பிச்சோன்னா பணம் பேமெண்ட் பண்ணல, பணம் பேமெண்ட் பண்ணலாம். அப்போ பணம் பேமெண்ட் பண்ணுறதுக்கு 15 நாள் டைம் கொடுக்குறோம். 15 நாள் டைம் கொடுக்கணும்னா அதுலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே கேஸ் ஃபைல் பண்ணணும். ஸோ என்னைக்கு ரிசீவ் பண்ணாலும் அதுலேருந்து 15 நாளுக்குள்ள பணம் பேமெண்ட் பண்ணணும். பணம் பேமெண்ட் பண்ணாலும் அந்த 15 நாள் என்னைக்கு எக்ஸ்பைரி ஆகுது அதுலேருந்து 1 மந்த்துக்குள்ளே கேஸ் ஃபைல் பண்ணணும். அதை கழிச்சு காலந்தாழ்த்து ஃபைல் பண்ணால் அப்போ வந்து இந்த கேஸ் செல்லாதுன்ற மாதிரி தான் இந்த செக்ஷன் சொல்லியிருக்கு. பட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கண்டோன் டிலே பெட்டிஷன் ஃபைல் பண்ணி அலோவ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கண்டோன் டிலே கண்டோன் பண்ணுற டிலே ஆச்சுன்னா ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணி அதுக்கு அவன் அப்படி அந்த மாதிரி வந்ததுன்னா அதுக்கு அதர் சைடு அக்யூஸுக்கு நோட்டீஸ் கொடுத்து அதுக்கு ரெண்டு பேரும் விசாரணை பண்ணலாம், ஜட்ஜி கண்டோன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டிலே கேஸ் இன் டைமில் ஃபைல் பண்ணலன்னா அதுவும் ஒரு கிரவுண்டு. அப்புறம் absence of fund insufficiency. Suppose வந்து செக் வந்து பவுன்ஸ் ஆனது வந்து இப்போ ஃபண்ட்ஸு, இப்போ 1 லட்ச ரூபாய் செக் கொடுக்குறீங்க, பேங்க்கில் 2 லட்ச ரூபாய் இருக்குது. அப்போ அதனால பணம் இருந்து செக் பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா அப்போ வந்து அது வந்து இந்த அஃபென்ஸ் ஆகாது. உதாரணத்துக்கு ஒரு ஸ்டாப் பேமெண்ட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிடுறோம். ஒருத்தனுக்கு சரக்கு நோட்டத்தில் சரக்கு வாங்குறாங்க. அவங்க வந்து சரக்கு வாங்கின சரக்கு சரியில்லை, ரொம்ப டிஃபெக்டாக இருக்குது. உடனே செக்கு ஸ்டாப் பேமெண்ட் கொடுத்து செக்கை பவுன்ஸ் பண்ணிடுறாங்க, ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. செக் பவுன்ஸ் ஆகுது. அப்போ பேங்க்கில் சஃபிஷியன்ட் ஃபண்ட் இருக்குது, பட் ரிட்டர்ன் ஆன செக்கு வந்து என்ன காரணத்துக்காக பவுன்ஸ் ஆகுதுன்னா ஸ்டாப் பேமெண்ட் பண்ணுக்காக பண்ணுறது. அப்போவும் அந்த மாதிரி கேஸில் கூட அது வந்து 138 அஃபென்ஸ் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. 2006 6 SCC 229 அப்படின்ற ஜட்ஜ்மெண்ட் எடுத்து பார்க்கலாம். அதுக்கு அதில் வந்து stop payment due to bonafide dispute may not constitute offence அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் cheques issued without consideration. So ஒருத்தருக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஆனால் அப்படி அந்த மாதிரி சமயத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு செக் அப்படின்னா அது வந்து அதுக்கு மேலே அஃபென்ஸ் ஆகுது. உதாரணத்துக்கு ஒருத்தர் கல்யாணத்தில் போகிறாரு, ஒருத்தர் ஒரு கல்யாணத்தில் போய் பார்க்குறாங்க, ஒருத்தர் ஒரு மேரேஜ் கிஃப்டாக அந்த அப்படின்னு ஒரு செக்கை கொடுக்குறாரு. அவங்க கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஒரு கிஃப்டாக கொடுக்குறாங்க. அப்போ அதை கொடுத்துட்டு அது பவுன்ஸ் ஆச்சுன்னா அதெல்லாம் போடணும்னா அது கன்சிடரேஷன் இல்லை. கன்சிடரேஷன்றது மறுபயன். நம்ம ஒரு நான் ஒன்று செஞ்சால் நீ என்ன செய்யணும். நான் வந்து ஒரு 100 ரூபா கொடுத்தேன்னா 100 ரூபாய்க்கு நீ ஒரு 100 ரூபாய்க்குள்ள பொருளை கொடுத்தா நான் 100 ரூபா கொடுக்குறேன். 100 ரூபாய்க்குள்ள பொருளை நீங்கள் கொடுக்குறது எனக்கு கன்சிடரேஷன், 100 ரூபா நான் கொடுக்குறது உங்களுக்கு கன்சிடரேஷன். இப்படி கிவ் அண்ட் டேக் பாலிசி இல்லாமல் சும்மா ஒரு இலவசமாக கொடுக்கறதுக்கெல்லாம் வந்து கன்சிடரேஷன் இல்லைன்னா அப்போ அது வந்து அதை வச்சு செக் பவுன்சிங் கேஸ் போட முடியாது. அப்புறம் லேக் ஆஃப் ஜூரிஸ்டிக்ஷன். கேஸ் எந்த கோர்ட்டில் கரெக்டாக போடணுமோ அந்த கோர்ட்டில் தான் போய் ஃபைல் பண்ணணும். இப்போ வந்து 2014 9 SCC 129 என்ன சொல்லிருக்காங்கன்னா, the jurisdiction lies where the cheque was dishonoured and not where it is issued. Cheque வந்து எங்கே கொடுக்கப்பட்டதோ அங்கே அந்த கோர்ட்டில் கூட கிடையாது, எந்த இடத்துல பவுன்ஸ் ஆச்சோ அந்த இடத்துல தான் கேஸ் ஃபைல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் 12வது கிரவுண்டு பார்த்தீங்கன்னா cheque not presented at drawee bank. So எந்த பேங்குக்கு செக்கு பணம் கொடுக்கணும்னு போடணுமோ அந்த பேங்க்கில் போய் ப்ரெசென்ட் பண்ணாமல் வேற எங்கேயோ போய் ப்ரெசென்ட் பண்ணால் கூட அது ஒரு கிரவுண்டாக எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து 2010 12 SCC 1146 என்ன சொல்லிருக்குன்னா, if the cheque is not presented at the drawee bank no cause of action arise under section 138னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் செக் லாஸ்ட் ஆர் மிஸ்யூஸ்ட். இப்போ காணா போன செக் எடுத்து ஒருத்தங்க மிஸ்யூஸ் பண்ணுறான், அது மாதிரி சமயத்தில் அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட அது ஒரு valid ground. So 2007 12 SCC 714 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, if the cheque was lost or stolen or misused section 138 வராது அப்படின்னு பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்புறம் செட்டில்மெண்ட் பிட்வீன் பார்ட்டிஸ். இப்போ அவங்களுக்கு செக் பவுன்ஸ் ஆச்சு, அதுக்குள்ள பணத்தை கொடுத்துட்டாங்க, பணத்தை கொடுத்து அதுக்கப்புறமும் நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணலாமான்னா அப்போ அது வந்து அதுக்கு வந்து பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2018 1 SCC 560 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி கேஸில் வந்து settlement between the parties can lead to quashing the proceedings. அதாவது நீங்கள் அந்த மாதிரி சமயத்தில் பணத்தை கொடுத்துட்டேன்னா நீ ஹைகோர்ட்டில் போய் அதை குவாஷ் பண்ண சொல்லி ஹைகோர்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். அப்புறம் dispute on quantum of liability. அதாவது வந்து இவங்களோட இப்போ கணக்குப்படி பார்த்தா ஒரு அமௌண்ட் கொடுக்கணும், அவங்களுடைய கணக்குப்படி பார்த்தா ஒரு அமௌண்ட் கொடுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு லோன் இருக்குது, லோனுக்கு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து ஒரு 10 லட்ச ரூபா லோன் வாங்குறாங்க, 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு செக்கை கொடுத்துட்றாரு. பட் 2 லட்ச ரூபா பேமெண்ட் பண்ணிடுறாரு. அப்போ அவங்களுக்கு உண்மையில கொடுக்க வேண்டிய அமௌண்ட் எவ்வளோ? 8 லட்ச ரூபா தான். இப்போ 10 லட்ச ரூபா செக்கத்துக்கு மிஸ்யூஸ் பண்ணுறாரு. அப்போ குவாண்டம் ஆஃப் லைபிலிட்டி மாறுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் கூட இந்த மாதிரி கேஸுக்கு 2002 2 SCC 4614 if the cheque amount exceed the actual liability, it weakens the case under Section 138னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ப்ரீமெச்சூர் ப்ரெசன்டேஷன், ஒரு டைமுக்கு முன்னாடி, அந்த லைபிலிட்டி வர்றதுக்கு முன்னாடியே ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு நம்ம முதலே சொன்ன மாதிரி, இப்போ வந்து ஒரு வீடு கட்டி தரேன்னு சொல்கிறாரு. உங்களுக்கு டெலிவரி பண்ணுறதுக்கு இத்தனை நாளைக்கு டெலிவரி பண்ணுவேன், அப்போ அந்த நீங்கள் எனக்கு வந்து அப்போ நீங்கள் அதுக்குள்ள செக் இப்போயே கொடுத்துருன்னு வாங்கி வச்சுக்கிறாரு. வீடை கட்டல, பாதி கட்டினாப்புல இருக்குது, டெலிவரியும் பண்ணல. உடனே செக்கை ப்ரெசென்ட் பண்ணிடுறாரு. ஸோ வந்து லைபிலிட்டி வந்து வர்றதுக்கு முன்னாடியே ஒரு அவருக்கு உண்மையில் நம்ம பணம் கொடுக்கணுன்ற அவசியத்துக்கு முன்னாடியே ஒரு செக்கத்துக்கு ப்ரெசென்ட் பண்ணுறாரு. அப்போ அந்த மாதிரி விஷயங்களை வந்து 2014 12 SCC 539 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, cheque presented before liability becomes due does not attract Section 138னு சொல்லியிருக்காங்க. இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா, cheque bounce due to technical reasons. ஒரு டெக்னிக்கல் ரீசன்ஸ்னால இப்போ வந்து டேட்டை தப்பாக ஃபைல் பண்ணிட்டோம், கையெழுத்து போகிற இடத்துல ஒரு அடித்து எழுதியிருக்காங்க, இல்லை அடித்து அடித்து எழுதியிருக்காங்க. அப்போ அது அந்த மாதிரி செக்ஷனில் அதுக்காக ரிட்டர்ன் பண்ணுறாங்கன்னா, அதுக்காக அது வந்து செக் பவுன்சிங் கேஸ் போட முடியுமான்றதை பற்றி என்ன சொல்லும்போது, 2009 414 SCC 683 என்ன சொல்லணும், technical reason like signature mismatch may not always attract liability under section அப்படி 138னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ஒரு 17 கிரவுண்ட்ஸ் என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இது போட்டிருக்கோம். இந்த ஒரு செக் பவுன்சிங் கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி 17 வகையான கிரவுண்ட்ஸ் நம்ம ரைஸ் பண்ணலாம். இதை தவிர்த்து வேறு ஏதாவது கூட அப்பப்போ கேஸினுடைய தன்மையை பொறுத்து வேறு என்னென்ன சூட்டபுளாக கிரவுண்ட்ஸ் இருக்கோ அதையும் ரைஸ் பண்ணலாம். கேஸ் எல்லாம் ரைஸ் பண்ணாலும் கடைசியாக கண்டெஸ்ட் பண்ணும்போது, ப்ளீடிங் பண்ணும்போது ஒரு ஆல்டர்னேட்டிவ் ப்ளீயை கூட நீங்கள் ரைஸ் பண்ணலாம். ஸோ கோர்ட்டு இப்போ ஒருத்தர் கேஸ் வரும்போது, கன்விக்ஷன் கொடுக்கும்போது ஜட்ஜு கொடுக்குறாங்கன்னு வச்சிங்களேன். அப்போ கடையில் நீங்கள் ஒரு குற்றவாளியை கருதுறேன், ஒரு தண்டனை கொடுக்க போகிறேன் உங்களுக்கு, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னால், உங்களோட ரீசன், நான் உங்களோட நிலைமையை சொல்லி எங்களுக்கு தண்டனை கொடுக்காதீங்க, தண்டனை குறைச்சி கொடுங்கன்றதுக்கு ஏதாவது ரீசன்ஸ், உடம்பு சரியில்லை, நீங்கள் தான் ஒரு சம்பாத்தியம் பண்ணி கொடுக்குறீங்க, நீங்கள் ஜெயிலில் போனால் உங்கள் ஃபேமிலி என்னோட ரொட்டில் நிற்கும், இல்லை வேறு ஏதாவது ஹெல்த் உங்கள் இஷ்யூஸ் இருக்குது, நான் இவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை என்னை மிரட்டி தான் வாங்கிட்டாங்க உண்மையிலே அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகளோட அமௌண்ட்டையோ தண்டனையோட இது கூட கோர்ட்டு குறைச்சி ஒரு மனிதாபிமான அடிப்படையில் கம்மியாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஒரு செக் பவுன்சிங் கேஸினுடைய என்னென்ன கிரவுண்ட்ஸ் எடுக்கலான்றதை பற்றி ஒரு டீட்டெயில்டு வீடியோ. இப்போ அடுத்த ஒரு வீடியோவில் வந்து ஒரு செக் பவுன்சிங் கேஸ் வந்தால் அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறான்றதை ஒரு போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Raziaq Sattam Arivom என்ற தமிழ் சேனலும், ரசியாக் லா டியூப் ஒன்று இங்கிலீஷ் சேனல் இருக்குது. அதையும் தவிர்த்து உங்களுக்கு வந்து பர்சனலாக ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். டைம் பெர்மிட்ஸ் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் டைம் பெர்மிஸ் பண்ணால் உங்களுக்கு தேவையான சட்ட ஆலோசனைகளையும் ஃபோன் மூலியமாகவோ இல்லை நேரில் வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு கொடுக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து சட்ட அறிவு பெருக்கிங்க. நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் ரசியா கலி.